வணக்கம். உங்கள் ரேகா இன்று காதலர் மாதத்தின் இறுதி நாளான பிப்ரவரி 28ஆம் தேதி மீண்டும் இணைந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன். காதல் மனையாள் என்ற மரபு கவிதை, அதாவது எழுசீர்விருத்தத்தை உங்களுக்கு கூறலாம் என்று வந்துள்ளேன். தன்ன தன தன தன்ன தன தன தன்ன தன தன தானனா என்ற சந்தத்தில் அமைந்த சிந்து இது. வண்ண வனப்பினில் என்னை மயக்கிய மின்னல் அழகினில் மாளவா, எண்ண எழிலினில் உன்னை அடைந்திட எந்த உலகினில் வாழவா. வண்ண வனப்பினில் என்னை மயக்கிய மின்னல் அழகினில் மாளவா, எண்ண எழிலினில் உன்னை அடைந்திட எந்த உலகினில் வாழவா. விண்ணில் உலவிடும் வெள்ளி நிலவென வந்த பெருமகள் கூடவா, மண்ணில் எனதவள் என்று மனையினில் வந்த மனைமகள் சேரவா. விண்ணில் உலவிடும் வெள்ளி நிலவென வந்த பெருமகள் கூடவா, மண்ணில் எனதவள் என்று மனையினில் வந்த மனைமகள் சேரவா. இந்த சந்தத்து கவிதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று எண்ணுகின்றேன். இந்த கவிதைக்கான படக்காட்சிகள் மீரிகமவில் நாங்கள் ஹைக்கிங் போன போது எடுத்த இயற்கை எழில் கொஞ்சம் அழகிய காட்சிகளாகும். இந்த காட்சிக்கு எனது இந்த மரபு கவிதை மிகவும் பொருத்தமாக இருக்கும் என்று எண்ணுகின்றேன். காதலை கொண்டாடிய இந்த மாதம் முழுவதும் கொண்டாடின நாங்கள், காதல் என்பது உண்மையிலேயே கணவன் மனைவியாகி அதில் அந்த குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே காதல் என்றும் அழியாது இருப்பது தான் காதல் என்பதைத்தான் இன்று காதலர் மாத இறுதி நாளில் உங்களுக்கு கூற எண்ணியிருந்தேன். மீண்டும் இன்னொரு முறை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவள் உங்கள் ரேகா.